வணக்கம். DAN Tamil ஒளியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். யுனெஸ்கோ அமைப்பின் தலைவர் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை நாட்டிற்கு வருகை தர உள்ளார். ஐக்கிய நாடுகள் கல்வியியல், விஞ்ஞான மற்றும் கலாசார அமைப்பான யுனெஸ்கோ தலைவர் ஒட்ரோ அசேலோ உத்தியோகபூர்வ பயணமாக எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை இலங்கைக்கு வருகை தர உள்ளார். எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வரை நாட்டில் தங்கியிருக்க உள்ளார். இந்த காலப்பகுதியில் யுனெஸ்கோவில் இலங்கை இணைந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவு விழாவிலும் பங்கேற்க உள்ளார். அத்துடன் யுனெஸ்கோ அமைப்பால் உலக மரபுரிமையாக பிரகடனப்படுத்தப்பட்ட இலங்கையில் உள்ள இடங்களையும் அவர் பார்வையிட உள்ளார். இதன்போது அவர் ஜனாதிபதி உள்ளிட்ட அரச உயர் மட்டத்தினரை சந்தித்து கலந்துரையாடுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முஸ்லிம்கள் செறிந்து வாழும் பிரதேசங்களுக்கு மேலதிக திடீர் மரண விசாரணை அதிகாரிகளை நியமிக்குமாறு பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் ஜனாதிபதியிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஜனாசாக்களை தாமதமின்றி கையளிக்கும் வகையில் முஸ்லிம்கள் செறிந்து வாழும் பிரதேசங்களுக்கு மேலதிக திடீர் மரண விசாரணை அதிகாரிகளை நியமிக்குமாறு பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னகோன் ஜனாதிபதியிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மரணம் சம்பவிக்கும் போது முஸ்லிம்கள் தங்களது ஜனாசாக்களை சமய வழிமுறைக்கு அமைய இருபத்தி நான்கு மணத்தியாலங்களுக்குள் இறுதிச் சடங்கு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு வசதியாக இந்த நியமனங்களை மேற்கொள்ளுமாறு அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எழுத்து மூலம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். தமிழ் மக்கள் கூட்டணியின் முதலாவது தேசிய மகாநாடு எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெறவுள்ளது. தமிழ் மக்கள் கூட்டணியின் முதலாவது தேசிய மகாநாடு எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி மாலை மூன்று மணிக்கு யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கலையரங்கில் இடம்பெறவுள்ளது. தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் சி வி விக்னேஸ்வரன் தலைமையில் நடைபெறவுள்ள இந்த மகாநாட்டில் பிரதம விருந்தினராக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கலந்து கொள்ள உள்ளார். இந்நிகழ்வில் சிறப்புரையை யாழ் பல்கலைக்கழக அரசறிவியல் துறை தலைவர் கலாநிதி கே டி கணேசலிங்கம் ஆற்றவுள்ளதுடன் மகாநாட்டின் தீர்மானங்களும் அறிவிக்கப்பட உள்ளன.
யாழ்ப்பாணம் வடமராட்சி சந்நிதியான் ஆசிரம வாராந்த நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி சந்நிதியான் ஆசிரமத்தின் சைவ கலை பண்பாட்டு பேரவையின் வாராந்த நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. சந்நிதியான் ஆசிரம முதல்வர் கலாநிதி மோகனதாஸ் சுவாமிகள் முன்னிலையில் சைவ கலை பண்பாட்டு பேரவையின் உறுப்பினர் சிவநாதன் தலைமையில் நிகழ்வு இடம்பெற்றது. பஞ்சபுராண ஓதுதலுடன் ஆரம்பமான நிகழ்வில் முருகப்பெருமான் புகழ்பாடும் பன்னிசை கச்சேரி இடம்பெற்றது. இதேவேளை பல்கலைக்கழகத்திற்கு தெரிவான சாந்தை பண்டத்தரிப்பைச் சேர்ந்த மாணவிக்கு ஒரு லட்சத்து முப்பத்து ஐந்தாயிரம் ரூபாய் பெறுமதியான மடிக்கணினி ஒன்றும் வழங்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் சந்நிதியான் ஆசிரம தொண்டர்கள், அடியவர்கள் என பலர் கலந்து கொண்டனர். பருத்தித்துறை நகரசபையின் முன்னாள் தவிசாளர் வேலுப்பிள்ளை நவரத்தினத்தின் உடலுக்கு தமிழரசு கட்சியின் கொடி போர்த்தி அஞ்சலி செலுத்தப்பட்டது. விபத்தில் உயிரிழந்த பருத்தித்துறை நகரசபையின் முன்னாள் தவிசாளர் வேலுப்பிள்ளை நவரத்தினத்தின் உடலுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தமிழரசு கட்சியின் கொடி போர்த்தி இறுதி அஞ்சலி செலுத்தினார். குறித்த இறுதி நிகழ்வில் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் சுகிர்தன், பருத்தித்துறை நகரசபை முன்னாள் தவிசாளர் இருதய ராசா உட்பட முன்னாள் உள்ளூராட்சி மன்றங்களின் உறுப்பினர்கள், அரசியல் பிரதிநிதிகள், பிரதேச மக்கள் என பலர் கலந்து கொண்டதுடன் அஞ்சலி உரைகளும் நிகழ்த்தப்பட்டன. நாட்டு மக்களின் பிரச்சினைகளை தீர்க்க சரியான பொருளாதார முறையுடன் பயணிக்க வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டில் புதிய ஏற்றுமதி பொருளாதாரத்தை வலுவூட்டும் வகையில் புதிய முதலீடுகள் ஸ்தாபிக்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கையின் மிகப்பெரிய ஏற்றுமதி வலயமாக ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் பிங்கிரிய ஏற்றுமதி வலயத்தின் இரண்டாம் மூன்றாம் கட்ட அபிவிருத்தி பணிகளை ஆரம்பித்து ஆரம்பித்து வைக்கும் வகையில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் இவ்வாறு குறிப்பிட்டார். டொங்சியா நிறுவனம் இரண்டாயிரத்து பதினெட்டு இலங்கையில் வர்த்தக செயற்பாடுகளை ஆரம்பித்தது.
வங்குரோத்து அடைந்த பின்னரும் நாட்டிலிருந்து புதிய தொழிற்சாலையை ஆரம்பித்துள்ளது. அதனால் நானூறு பேருக்கு வேலைவாய்ப்பை வழங்க முடிந்துள்ளது. இந்த தொழிற்சாலை இளையோருக்கு சிறந்த எதிர்காலத்தை தோற்றுவிக்கும். நாட்டில் இதுபோன்ற பல தொழிற்சாலைகள் உருவாக வேண்டும். பிங்கிரிய பிரதேசத்தை முதலீட்டு வலயமாக அபிவிருத்தி செய்து நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும். அதற்காகவே இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் பிங்கிரிய பொருளாதார வலயத்தை ஆரம்பித்தோம். மேலும் ஆயிரம் ஏக்கர்களை இந்த வலயத்தோடு இணைத்திருக்கின்றோம். சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தத்தை பாதுகாத்துக் கொண்டு நாட்டின் பொருளாதாரத்தை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும். ஏற்றுமதி பொருளாதாரத்தை பலப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். திறந்து வைக்கப்பட்ட பொருளாதார வலயம் ஏற்றுமதி பொருளாதாரத்திற்கு சிறந்த முன்னுதாரணமாகும். ஏற்றுமதி பொருளாதாரம் உற்பத்தி துறைகள், சுற்றுலா, தொழில்நுட்பம், நவீன விவசாயம் உள்ளிட்ட துறைகளினூடாக வலுவான பொருளாதாரத்தை ஏற்படுத்த முடியும். அதற்கு தேவையான அடித்தளத்தை அரசாங்கம் இட்டுள்ளது. இந்த வேலை திட்டங்களை பாதுகாத்தால் எதிர்காலம் சிறப்பானதாக அமையும். இந்த அனைத்து வேலை திட்டங்களும் நாட்டின் முன்னேற்றத்திற்காகவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நாம் இப்போது கஷ்டமான காலத்தை கடந்து வந்திருக்கின்றோம். அதிலிருந்து படிப்படியாக முன்னேறி வந்திருக்கின்றோம். மக்களின் தீர்க்கப்படாத பல பிரச்சனைகள் உள்ளன. அவற்றை தீர்க்க சரியான பொருளாதார முறையுடன் பயணிக்க வேண்டும். அதனை சாத்தியமாக்கிக் கொள்ள நாட்டிற்குள் புதிய பொருளாதார மாற்றம் ஒன்று ஏற்படுத்தப்பட வேண்டும். அந்த மாற்றத்திற்கான சிறப்பிடமாக பிங்கிரியவை குறிப்பிடலாம். பிங்கிரிய, இரணவில உள்ளிட்ட பகுதிகளில் புதிய பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
මොකද අපේ රටේ අදත් ආනයනය කරන වියදම අපනයන ආදායමට වඩා වැඩි. ඉතින් මේවා ගෙවන්න කල් ලැබුණාට විස්ස හතළිස් තුන වෙනකන් අලුතෙන් ණය ගන්න වෙනවා. ඉතින් මේ දෙකම රවුම ගියොත් තව අවුරුදු පහළොවකින් මෙතෙන්ටම එනවා. ඒත් විසඳුමක් නැතුව. ඒකයි අද වැදගත්.
இலங்கையின் மிகப்பெரிய ஏற்றுமதி வலயமாக ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் பிங்கிரிய ஏற்றுமதி வலயத்தின் இரண்டாம் மூன்றாம் கட்ட அபிவிருத்தி பணிகளை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. இதில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பங்கேற்றார். பிங்கிரிய ஏற்றுமதி வலயம் முழுமைப்படுத்தப்பட்ட பின்னர் இரண்டாயிரத்து அறுநூறு மில்லியன் டாலர் வருமானத்தை ஈட்டிக்கொள்ள எதிர்பார்க்கப்படுவதுடன் எழுபத்தி ஐந்தாயிரம் புதிய வேலைவாய்ப்புகளும் எதிர்பார்க்கப்படுகின்றன. பிங்கிரிய ஏற்றுமதி வலயத்தின் நிர்மாண பணிகளை முன்னெடுக்கும் டொங்சியா நிறுவன அலுவலகத்தை திறந்து வைத்த ஜனாதிபதி நிறுவன வளாகத்தை மேற்பார்வை செய்ததுடன் ஊழியர்களுடனும் சிநேகபூர்வமாக கலந்துரையாடினார். அதன் பின்னர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முதலீட்டு சபை அதிகாரிகள், நகர அபிவிருத்தி சபை அதிகாரிகள், முதலீட்டாளர்கள், தொழில் உரிமையாளர்களுக்கிடையிலான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. இதன்போது இந்த செயலாக்க வலயத்தின் உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்ட பின்னர் பிங்கிரிய, தும்முல்ல சூரிய, மாதம்பை உள்ளிட்ட பிரதேசங்களை மாநகர தரத்திற்கு மேம்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதிகாரிகளுக்கு அறிவுரை விடுத்தார்.
அத்துடன் விவசாயம், உற்பத்தி தொழிற்சாலைகள், தகவல் தொழில்நுட்பம், சுற்றுலா, மீன்பிடி உள்ளிட்ட ஐந்து துறைகளின் கீழ் பிங்கிரியவை பொருளாதார வலயமாக மாற்றுவது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் வடமேல் மாகாண ஆளுநர் நசீர் அகமட், ராஜாங்க அமைச்சர்களான சாந்த பண்டார, அசோக் பிரியந்த, டி பி ஹேரத், நாடாளுமன்ற உறுப்பினர் அனுர பிரியதர்சன யாப்பா, சுமித் உடுகும்புர, முன்னாள் அமைச்சர் அகிலவிராஜ் காரியவசம், முதலீட்டு மேம்பாட்டு அமைச்சின் செயலாளர் எம் எம் நைமுதீன், முதலீட்டு சபை பணிப்பாளர் நாயகம் ரேணுகா வீரகோன், டொங்சியா இண்டஸ்ட்ரியல் டொங்சியா இண்டஸ்ட்ரியல் ஸ்ரீலங்கா நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் ஷோவிங் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். யாழ்ப்பாணம் கொடிகாமம் பகுதியில் எண்பத்தி ஏழு கிலோ கேரள கஞ்சா போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கொடிகாமம் பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் சாவகச்சேரி போலீசாரால் நடத்தப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது எண்பத்தி ஏழு கிலோ கேரள கஞ்சாவும் கார் ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் இருவர் கைது செய்யப்பட்டு ஏழு நாட்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் மற்றும் யாழ்ப்பாண பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சூரிய பண்டாரவின் வழிகாட்டலில் சாவகச்சேரி போலீசாரால் குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. ராணுவ புலனாய்வு பிரிவிற்கு கிடைத்த தகவலுக்கு அமைய சங்குப்பட்டி பாலத்தில் போலீசார் நடத்திய சோதனையின் போது காருக்குள் சூட்சுமமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஐநூறு கிராம் கேரள கஞ்சாவுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டார். இலங்கை போக்குவரத்து சபையில் கடமையாற்றும் வவுனியாவைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதான நபர் இவ்வாறு கைது செய்யப்பட்டார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது கொடிகாமத்தில் வசிக்கும் இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர் ஒருவரே தனக்கு கஞ்சா விநியோகம் செய்ததாக சந்தேக நபர் தெரிவித்துள்ளார். அதனையடுத்து கொடிகாமத்தில் உள்ள வீடு ஒன்று நேற்று அதிகாலை சுற்றி வளைக்கப்பட்ட போது அங்கிருந்து எண்பத்தி ஏழு தசம் ஆறு ஏழு கிலோகிராம் கேரள கஞ்சா கைப்பற்றப்பட்டது. இதன்போது சந்தேக நபர் தப்பியோடிய நிலையில் வீட்டிலிருந்த சந்தேக நபரின் தாயார் கைது செய்யப்பட்டார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட இருவரும் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நிலையில் ஏழு நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ ஐக்கிய தேசிய கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட உறுப்பினர்களை சந்தித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட உறுப்பினர்களுக்கும் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோவிற்கும் இடையிலான விசேட கலந்துரையாடல் நேற்று யாழ்ப்பாணத்தில் உள்ள கட்சி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடல் ஐக்கிய தேசிய கட்சியின் யாழ் மாவட்ட அமைப்பாளரும் முன்னாள் கல்வி ராஜாங்க அமைச்சருமான விஜயகலா மகேஸ்வரனின் ஏற்பாட்டில் இடம்பெற்றது. இதில் யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளர்கள், தொகுதி அமைப்பாளர்கள், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்கள் என பலரும் பங்கேற்று தற்போதைய அரசியல் நிலவரம் தொடர்பில் ஆராய்ந்ததுடன் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் முன்னெடுக்க உள்ள வேலை திட்டங்கள் தொடர்பிலும் ஆராய்ந்தனர். நுவரெலியா தலவாக்கலை தங்கக்கலை தமிழ் வித்தியாலயத்தில் வகுப்பறைக்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. நுவரெலியா கல்வி வலயத்திற்குட்பட்ட தலவாக்கலை தங்கக்கலை இலக்கம் இரண்டு தமிழ் வித்தியாலயத்தில் வகுப்பறைக்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. தாகம் தீர்க்கும் மேகம் அமைப்பினூடாக நாளைய எதிர்காலத்தின் இன்றைய முயற்சி என்ற துணைப்பொருளில் அதன் பொதுச் செயலாளர் மகாராணி ஏற்பாட்டில் தலைவர் பொன்னையா சுரேஷ்குமார் தலைமையில் வகுப்பறைக்கான அடிக்கல் நாட்டி வைக்கப்பட்டது. வகுப்பறை பற்றாக்குறை காரணமாக அதிபர் விடுத்த வேண்டுகோளை அடுத்து கட்டடம் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. இந்த நிகழ்வில் அமைப்பின் பொருளாளர் ஜெயக்குமார், உபதலைவர் சுலோஜினி, உப செயலாளர் சேகர் மற்றும் அதிபர்கள், ஆசிரியர்கள், பழைய மாணவர்கள் பங்கேற்றனர். அமெரிக்க தூதரகத்தின் அரசியல் உத்தியோகத்தர் மத்தீவ் கின்சன் நேற்று முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியை பார்வையிட்டார். இலங்கைக்கான அமெரிக்க தூதரகத்தின் அரசியல் உத்தியோகத்தர் மத்தீவ் கின்சன் நேற்று முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழிக்கு சென்று அகழ்வு பணிகளை பார்வையிட்டார். அத்துடன் காணாமல் போனோருக்கான அலுவலகத்தின் தலைவர் மகேஷ் கட்டுலந்த மற்றும் பணிப்பாளர் ஜே தற்பரன் ஆகியோரும் அகழ்வு பணிகளை பார்வையிட்டுள்ளனர். முன்னர் இரு கட்டங்களாக இடம்பெற்ற அகழ்வுகளின்படி மனித புதைக்குழியிலிருந்து நாற்பது மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளும் தமிழீழ விடுதலை புலிகளின் இலக்கத்தகடுகள், உடைகள் மற்றும் துப்பாக்கிச் சன்னங்கள் உள்ளிட்ட பல தடயப் பொருட்களும் மீட்கப்பட்டன.
அதன் பின்னர் பணிகள் நிறுத்தப்பட்டு கடந்த நான்காம் திகதி முதல் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மூன்றாம் கட்ட அகழ்வின் நேற்றைய எட்டாம் நாள் நடவடிக்கையின் போது இரண்டு மனித எச்சங்கள் முழுமையாக வெளியே அகழ்ந்து எடுக்கப்பட்டதுடன் துப்பாக்கிச் சன்னங்களும் தமிழீழ விடுதலை புலிகளின் சீருடைகளும் இலக்க தகடுகளும் மீட்கப்பட்டன. இரண்டு கட்டங்களிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்ட நாற்பது மனித எச்சங்களுக்கு மேலதிகமாக மூன்றாம் கட்ட அகழ்வு பணியின் போது ஐந்து மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டதன் அடிப்படையில் இதுவரை நாற்பத்தி ஐந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் தொல்லியல் பேராசிரியர் ராஜ சோமதேவ உள்ளிட்ட குழுவினர் முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி கானா வாசுதேவ, யாழ்ப்பாணம் மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி சே பிரணவன், தடயவியல் போலீசார், கிராம சேவையாளர் உள்ளிட்ட தரப்பினரின் பங்கேற்புடன் நேற்றைய அகழ்வு பணிகள் இடம்பெற்றன. இவ்வாறான நிலையில் அகழ்வு பணிகளை இலங்கைக்கான அமெரிக்க தூதரகத்தின் அரசியல் உத்தியோகத்தர் மத்தீவ் கின்சன் பார்வையிட்டிருந்தார். இத்துடன் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. தொடர்ந்தும் DAN Tamil Oli வழங்கும் நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.